வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பழமொழி, காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலை பிடி அப்படிங்கிறதான். அடிக்கடி நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியதுதான். ஒருத்தன் உனக்கு காரியம் நடக்கணுமாப்பா, நீ ரொம்ப அதுக்காக நீ ரொம்ப இது பார்த்துக்கிட்டு இருக்காத, நீ போய் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அவங்கக்கிட்ட கீழே இறங்கி வந்து எப்படியாவது அவங்க காலை பிடிச்சினாலும் உன்னோட காரியத்தை நிறைவேற்று அப்படின்னு சொல்கிற ஒரு பழமொழி. அப்போ இந்த பழமொழி வந்து ஒரு புராணத்தோட தொடர்புபடுத்தி சொல்லுவாங்க. என்ன புராணம்னா, அதாவது கிருஷ்ணாவதாரத்தோட, கிருஷ்ணர் வந்து மகாவிஷ்ணு, அதாவது கிருஷ்ணாவதாரம் எடுத்து பூமியில் அவதரிச்சார். ஏன்னா அதாவது கம்சன்கிற ஒரு மன்னன் வந்து, கம்சன் அவன் ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான். அவனோட அநீதி தாங்க முடியாமல் அதாவது எல்லாரும் விஷ்ணுட்ட முறையிட விஷ்ணு வந்து அதுக்காக கிருஷ்ணாவதாரம் எடுத்து வருவார் கம்சனை அழிப்பதற்காக. இந்த கதையோட தொடர்பு படுத்தி தான் இந்த பழமொழியை சொல்கிறாங்க. எப்படின்னா, அதாவது கம்சனோட தங்கை தேவகியும் வசுதேவருக்கும் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்கும் பொழுது ஒரு அசரீரி கேட்கும். அசரீரி எப்படின்னா, அதாவது கம்சா, இந்த உன் தங்கைக்கு பிறக்கின்ற 8வது குழந்தையால் தான் உன்னுடைய மரணம் நிகழும்னு சொல்லும். உடனே கம்சனுக்கு ரொம்ப அதிக கோபம் வந்து அவன் வெகுண்டு எழுந்து தன்னுடைய உடைவாளை உருவான் தங்கையை கொல்வதற்காக. இவள் இருந்தால் தானே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி உருவான். அப்போ வந்து வசுதேவர் தான் தடுப்பார். தடுத்து அவளை ஒன்றும் செய்து விடாதீர்கள், நாங்கள் எங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை நாங்கள் உங்களிடமே ஒப்படைத்து விடுவோம், அதனால் அவளை எதுவுமே செய்யாதீர்கள் என்று தடுத்து விடுவான். அதனால் கம்சனும் விட்டு விட்டான். ஆனால் என்ன செய்தான், தன்னுடைய தங்கையும் தங்கை கணவரையும், அதாவது தேவகியும் வசுதேவரையும் சிறையில் அடைத்தான். சிறையில் அவர்களுக்கு வரிசையாக குழந்தைகள் பிறந்தது. முதலில் பிறந்த 7 குழந்தைகளையும் கொன்றான். எப்படி என்றால், இவன் ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் பொழுதும் அந்த சிறை வாசலில் ஒரு கழுதையை கட்டி வைத்து விடுவான். ஏனென்றால் கழுதைக்கு நுகரும் சக்தி அதிகம். அதுக்கு குழந்தை பிறந்தவுடன் அந்த குரலும் கேட்டு அது அது அதுக்கு புரிந்துவிடும், அது கத்த ஆரம்பித்து விடும். உடனே கம்சனுக்கு தெரியும், அதாவது குழந்தை பிறந்து விட்டது என்று தெரிந்து அவன் அங்கு வரவுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு சிறை காவலர்கள் மீது நம்பிக்கை இல்லை. சிறை காவலர்கள் ஒருவேளை அசந்து தூங்கி விடலாம், இல்லை சிறை காவலர்கள் அவனுக்கு உண்மையை சொல்லாமலே போய்விடலாம், பொய் சொல்லலாம், உண்மை சொல்லாமல் இருக்கலாம் சொல்லிட்டு கழுதையை கட்டி வைத்தான். இந்த கழுதையும் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது கழுதை கத்தும். உடனே அவன் வந்து அந்த குழந்தைகளை எடுத்து ஈவிரக்கம் பார்க்காமல் கொன்று விடுவான். இப்படி 7 குழந்தைகளை கொன்றான். இப்பொழுது 8வது தேவகிக்கு 8வது குழந்தை பிறக்கும் தருணம்.
வாசலில் ஒரு கழுதையை கொண்டு கட்டி வைத்திருந்தான் கம்சன். குழந்தையும் பிறந்தது. மகாவிஷ்ணு கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்து வந்து 8வது குழந்தையாக பிறந்தார். பிறந்த உடனே பார்த்தார் வசுதேவர், இப்பொழுது கம்சன் வந்து இந்த கழுதை கத்தும், கம்சன் வந்து கொன்று விடுவானே என்று ஓடி போய் அந்த கழுதையின் காலை பிடித்து காலில் விழுந்து மன்றாடி கெஞ்சினார். கெஞ்சினார் எப்படி? தயவு செய்து கத்தாதே, கத்தினால் கம்சன் வந்து இந்த குழந்தையை கொன்று விடுவான், கத்தாதே என்று சொல்ல அந்த கழுதையும் கத்தவில்லை. இதனால் அந்த குழந்தை பிழைத்தது. அந்த குழந்தையை வசுதேவர் என்ன செய்தார்? அன்று இரவே நல்ல பெரும் மழை பெய்தது. ஆனாலும் ஒரு கூடையில் வைத்து அந்த யமுனை நதி வழியாக கொண்டு சென்றார். மழை பெய்ததால் ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க அந்த குழந்தை நனையாமல் அந்த ஆறு வந்து யமுனை ஆறு வழிவிட இவர் கொண்டு சென்ற அந்த குழந்தையை விஷ்ணுவின் பக்தனான நந்தகோபாலரிடம் ஒப்படைத்துவிட்டு அவருக்கு பிறந்த பெண் குழந்தையை தூக்கி வந்தார் சிறைச்சாலைக்கு. இந்த கதை எல்லோரும் அறிந்தது. இதிலிருந்து தான் இந்த பழமொழி உருவானது. அது புரிந்து கொண்டோம். இதன் நினைவாக, இந்த சம்பவத்தின் நினைவாக, அதாவது கர்நாடகாவில் உள்ள அமிர்தாபுரத்தில் உள்ள அமிர்தேஸ்வரர் கோயிலில் உள்ள சுவரில் வெளிப்புறத்தில் ஒரு சிற்பம் உள்ளது. எப்படி என்றால், அந்த ஒரு கழுதையின் காலில் குனிந்து அதாவது கழுதையோட காலில் வந்து வசுதேவர் விழுவது போன்ற ஒரு சிற்பம் உள்ளது. அது இந்த நிகழ்வை தான் காட்டுகிறது. அன்றிலிருந்து தான் இந்த பழமொழியை நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தார்கள். இன்று நாம் இந்த பழமொழிக்கான அர்த்தத்தையும் முழு, அதாவது நல்ல விளக்கத்தை தெரிந்து கொண்டோம். வணக்கம்.